போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்த் சென்னை போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு துறை காவல்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த ஆளு ஸ்ரீகாந்தே,
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க பாத்தா.
என்னைய குள்ள சொன்ன பாக்குறாங்க, நடக்காத.
ஸ்ரீகாந்த் இங்க வாயா. என்னமோ அடக்கோழி மாதிரி அங்கேயே அடைஞ்சு கிடக்குற.
நுங்கம்பாக்கம் காவல்துறையால் காலையிலிருந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
என்னடா அது சொல்லு, கஞ்சா பிசினஸா?
அவருடைய இரத்த மாதிரிகள் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அடுத்து அனுப்பப்பட்டு அவர் தொடர்ச்சியாக போதைப் பொருள் பயன்படுத்தி வந்ததாகவும்.
ஏடா உன் கடையில ஒரு நல்ல செய்தி இருக்காடா பேப்பர்ல?
இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? எப்படி ஸ்ரீகாந்த் சிக்கினாரு? ஸ்ரீகாந்த் மட்டும்தான் போதைப் பொருள் பயன்படுத்துறாரா, இல்ல திரைத்துறையில இந்த போதைப் பொருளுடைய பழக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
மற்றவர்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதற்கு தம்பி?
கட்சி பணிய வாழ்க்கை நீங்க இருக்கும்போது காவல்துறைய வாழ்க்கைன்னு நான் இருக்க கூடாதா?
சென்னை என்பது போதைப் பொருளுடைய ஹப்பாக மாறுகிறது.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு.
குறிப்பா உயர் ரக போதைப் பொருட்கள், இந்த கஞ்சா அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு போதைப் பொருள்.
மரம் தலைகீழ தொங்குது. கஞ்சா சிகரெட் சொல்லுவாங்க, அதானா இது?
Wine, whisky, brandy, rum, gin, TASMAC கிடைக்கிறது தெரிஞ்ச போதைப் பொருள். LSD stamp.
இன்னைக்கு ஸ்டாம்பு வாங்குறப்ப தேங்காய மண்டையில உடைச்ச மாதிரி நச்சுன்னு ஓப்பனா சொல்லிப்படுற. போ.
அதாவது ஒரு சின்ன ஒரு ஸ்டிக்கரு, அதை நாக்கில் உள்ளகள் அடிச்சிட்டோம்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு வந்து இந்த உலகமே மறந்துக்கிற அளவுக்கான ஒரு உயர் ரக ஒரு போதைப் பொருள் வந்து கிடைக்கும்.
5000 ரூபாய் அதை வாங்கி நடு நாக்குல நக்கிட்டு போதையில கிரக விட்டு கிரகத்தாவாம் போது எழுப்புட்டியடா.
இது மாணவர்கள்ட்ட அதிக அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும், மாணவர்கள்ட்ட அதிக அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லி தொடர்ச்சியா.
தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
நான் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த சிறையில் நிறைய இந்த LSD stamp பயன்படுத்தக்கூடிய சிறைவாசிகள் இருந்தாங்க. 2023 காலகட்டத்தில் அண்ணா நகரில் வெளிநாட்டை சார்ந்த இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டாங்க. அப்போ கூட நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அப்போது காவல்துறை கூட விசாரணைக்கு அழைச்சி இந்த காணொலியை எந்த ஆதாரத்தை நிப்பில் வெளியிட்டீங்கன்னு கூட கேட்டிருந்தாங்க.
நான் ஏற்கனவே 80 முறை டிரான்ஸ்பர் ஆன வேண்டாம், நீ வந்ததுல இருந்து சஸ்பென்ஸாவே பேசிட்டு இருந்தீங்க. என் குடும்பத்தை எப்படி நடந்துருது? எது வந்தாலும் ஓப்பன் பண்ணி பேசுறான்.
அப்ப நான் சொல்லியிருந்தேன், சென்னையில இந்த போதைப்பொருள் பழக்கத்துக்கு நடிகர்கள் நிறைய பேர் வந்து ஆட்பட்டிருக்காங்க. அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நடந்திருக்கிறது. இன்னைக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கார்.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
டேய்!
தம்பி ஸ்ரீகாந்த் தெரியும். என்னோட கருத்து, அவர் பாவம், ஒரு பாவம். அவர் திரையுலகில் எனக்கு தெரிஞ்ச வரை நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்கிறதான், நிறைய புகழ்பெற்ற எல்லோருமே பயன்படுத்துகிறாங்கன்னு. அவர் சிக்கிக்கிட்டார், பாவம் தெரியாமல் அவர் மாட்டிக்கிட்டார். நான் அவருக்காக வருத்தப்படுறேன். அவர் பாவம், அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால்.